ஸோ இது முடிச்ச உடனே நெக்ஸ்ட்டு பாருங்கள், இதை எப்படி ஜாயின் பண்ணுறதுங்க. சரி, ஸ்மால் ஸ்டாண்டிங் லைன், ஸ்லீப்பிங் line, இந்த இடத்துல வந்து க்ளோஸ். ஸோ நம்ம ஏற்கனவே நம்ம போட்டோம்ல, இதில் இதை போட்டுட்டு இதை போட்டு க்ளோஸ் பண்ணிடணும். Next one standing line, sleeping line, standing line போட்டுட்டு 2 சொல்லிக் கொடுங்க. இங்கே போட்டுட்டு 2, அப்போ எப்படி வரும்? 2 போட்டுட்டு ஸ்டாண்டிங் லைன் இப்படி மேலே, அப்போது 2 இப்படி 2. எவ்வளோக்கு எவ்வளோக்கு நம்ம ஷார்ட் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு ஷார்ட் பண்ணி தான் சொல்லித்தரேன். 2 போட்டுட்டு மேலே போகணும். இப்படி பண்ணாலும் ஓகே தான். ஓகே, இதெல்லாம் அவ்வளோ வராது, பட் அவங்க போட கற்றுக்கணும் கண்டிப்பாக. இது சா, அப்போது இப்படி கண்டிப்பாக இது சின்ன சர்க்கிள் தான் போடணும், சின்ன ஸ்டாண்டிங் லைன் தான் இது கண்டிப்பாக போடணும். ஸோ எப்படி வரும்னா இப்படி வரும். அடுத்தது இதில் பாதி டூ மாதிரி, இல்லைனா இங்கே வச்சும் இப்படி போய் இப்படி போயிட்டு ஏ போடுவோம்ல, அந்த மாதிரி போடும். இதுவும் ரொம்ப வராது. ஸோ அவங்க கற்றுக்கிட்டா போதும். எது எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் அது மட்டும் கொஞ்சம் நல்லா சொல்லிக் கொடுங்க. இதெல்லாம் ஒரு வாட்டி போட்டாலும் போதும் தான். அடுத்தது ஸ்டாண்டிங் லைன், ஸ்லீப்பிங், இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். இந்த டா வந்து இதுதான் கரெக்டா, இது வந்து wrong. Because standing line sleeping line வந்து அதிகமாக இருக்காது, ராங். இது எவ்வளோ கரெக்ட், எவ்வளோ பெருசு இருக்கோ அவ்வளோ பெருசாக இதுவும் இருக்கும். இதுதான் கரெக்ட். ஸோ இதுதான் டா. அடுத்தது நா. ஸோ இது நம்ம ஏற்கனவே நம்ம ஸ்ட்ரோக்ஸில் பார்த்ததுனால இப்படி போட்டுட்டு சின்ன வட்டம் நம்ம ஏற்கனவே போட்ட மாதிரி அப்படியே சொல்லி கொடுத்து ரவுண்ட் ரவுண்ட் ஸ்லீப்பிங் லைன், இந்த இடத்துல முன்னாடி ஸ்டாண்டிங். இது கிரீடம் சொல்லுங்கள். இது கிரீடம், எல்லா வேர்ட்ஸ்க்கும் எல்லா லெட்டருக்கும் கிரீடம் இருக்கும், அதனால் இது கிரீடம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அவங்க போடுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து தா. தாவும் அதே மாதிரி தான். நம்ம ஏற்கனவே இதை பார்த்துருக்கோம், இப்படி வளைஞ்சிறத. ஸோ அந்த ஸ்ட்ரோக் இங்கே யூஸ் ஆகும். அப்போது இப்படியும் போடலாம். ஸோ எப்படி உங்களுக்கு அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படியே சொல்லிக் கொடுங்க. இப்படி சொல்லிக் கொடுக்காதீங்க, because இது சில டைம் இங்கே க்ளோஸ் ஆகிடும், இப்போ தப்பாயிடும். அதனால் இப்படி போய் ரிட்டர்ன் இப்படி வரணும், இல்லைனா இப்படி வரணும். ஒன்று இப்படி முடியணும், இல்லைனா இப்படி க்ளோஸ் ஆகிடணும். சில டைம் இப்படி நிறுத்தினாங்கன்னா இது அவங்க ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண தப்பாக வரும், கா மாதிரி இருக்கும். ஸோ இது வேண்டாம். அடுத்தது நாவும் அதே மாதிரி தான், இது ரெண்டுத்துக்கும் நடுவில் இப்படி. அடுத்தது பா, மா ஏற்கனவே நம்ம பார்த்தோம். அடுத்தது யா பாருங்கள், யூ மாதிரி போட்டுட்டு அடுத்தது பா மாதிரி போடணும். யூ மாதிரி போட்டுட்டு பா மாதிரி. ஸோ ஜாயின் பண்ணணும்னா இப்படி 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 போட்டாலும் ராங்கு, இப்படி இப்படி போட்டாலும் wrong. So 1 U 1 U. So இதுதான் கரெக்ட். நெக்ஸ்ட் ஒன் ரா.
நெக்ஸ்ட் ஒன் லா பாருங்கள், குட்டி லா, down fold up fold, down fold up fold. இப்படி போட்டு டவுன் ஃபோல்ட் போட சொல்லுங்கள், அப்புறம் இப்படி அப் ஃபோல்ட் போட சொல்லுங்கள். ஸோ கரெக்டாக வந்துடும் அவங்களுக்கு. அடுத்தது down fold, so down fold பா வா, டவுன் ஃபோல்ட் பா இப்படி. அடுத்தது ழா. இந்த ழாவும் மோஸ்ட்லி வராது, இருந்தாலும் மோஸ்ட்லி பழம் வரும் குழந்தைங்களுக்கு, அதில் கண்டிப்பாக ழா வரும், தமிழ் வரும், அதுலேயும் கண்டிப்பாக வரும். ஸோ அதனால் லா வந்து ழா வந்து இப்படி போட்டு இப்படி டவுன் பண்ண சொல்லிவிடுங்க. நல்லா கவனிங்க, இப்படி போட்டு இப்படி டவுன், இப்படி போடுறாங்களே, இப்படி திருப்பிடணும் இப்படி. ஸோ இப்படி திருப்பிட்டாங்கன்னா ஓ மாதிரியே தான். ஸோ இப்படி திருப்பிட்டாங்கன்னா ஓ மாதிரி, இப்படி திருப்பிட்டாங்கன்னா ஓ மாதிரி. ழா. அடுத்தது லா, நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இது லா. ஸோ இது இம்பார்ட்டன்ட், நிறைய இடத்துல வருது, இது இம்பார்ட்டன்ட். அடுத்தது இதுவும் நம்ம ஜம்ப் ஜம்ப் பார்த்தோம், இப்படி பார்த்தோம். ஸோ ஜம்ப் ஜம்ப் இப்படி. அடுத்தது நா. ஸோ சின்ன வட்டம், இவங்களுக்கு சின்ன வட்டம் போட சொல்லுங்கள், அப்போ தான் இதெல்லாம் பெரிய வட்டமாக போடுவாங்க. நம்ம இதையே பெருசாக சொல்லி கொடுத்தா இதை இன்னும் இப்படி போடுவாங்க. ஸோ உங்களுக்கு அந்த ப்ரொபோர்ஷன் தெரியாது, அதனால் இது சின்னதாக போட்டு இதை பெருசாக போடட்டும். நா. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஒன் இதில் பாருங்கள், கீ. இந்த கீ வந்து இந்த இடத்துல கரெக்டாக இந்த இடத்துலேருந்து கீ. ஸோ நம்ம போடும்போது கீ. இதே மாதிரி நீ, நீ பாருங்கள், இந்த மாதிரி போடக்கூடாது, தப்பு. ஓகே, ஸோ இந்த ரெண்டு டிஃப்ரென்ஸ் டைப்ஸ் ஆஃப் கொம்பு இருக்குது இதில். ஸோ நம்ம ஒரே கொம்பு போடுறதை பார்க்கலாம் இப்போது. ஸோ கீ வந்து இங்கேருந்து வரும் கரெக்டாக இந்த லைன் மூலியமாக. அடுத்தது சி இந்த இடத்துலேருந்து கரெக்டாக. அடுத்தது நீ, நீயும் கரெக்டாக இந்த இடத்துலேருந்து வரும். அடுத்தது டி, டி இப்படி. அடுத்தது தி இந்த இடத்துலேருந்து. இதெல்லாம் ஈஸியாக சொல்லிக் கொடுக்கலாம் பசங்களுக்கு, ஒரு ஞாபகமாக இருக்கும், இந்த இடத்துலேருந்து கரெக்டாக வரும் அப்படின்னு. ஸோ இப்படி போட்டு ஸோ இந்த இடத்துலேருந்து. அடுத்தது வந்து மீ, மீ வந்து நடுவில் இருந்து. ஸோ இதெல்லாம் அப்படியே அப்படியே போட்டுடலாம், இது வந்து பிரச்சனையாக இருக்காது பசங்களுக்கு. அப்படியே போட்டு அப்படியே இறக்க வேண்டியதான். இதில் சப்போஸ் பசங்க வந்து இப்படி போட்டு இப்படி போடுவாங்க. ஸோ தப்பு, நல்லா சொல்லுங்கள், மேலே போய் கீழே இறக்கணும்னு சொல்லுங்கள். ஸோ கரெக்டாக போடுவாங்க அந்த மாதிரி. இல்லைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இப்படின்றவாங்க அப்படி. So go up and then down. So எவ்வளோ அப் போனாலும் பரவாயில்ல, go up down. Okay okay. So அதுக்கப்புறம் அந்த ப்ரொபோஷன் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இது வந்து இது எல்லாமே சேம் மாதிரி இந்த கொம்பு, பட் இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற கொம்பு நான் சொல்கிறேன். ஸோ சி நீ, இந்த நீக்கு இப்படி போட முடியாது, தப்பு. அப்போ இந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா இப்படி போய் இப்படி வரணும். ஓகே, ஸ்லாண்டிங் கொண்டு போயிட்டு வரணும். ஸோ இது நிறைய மிஸ்டேக் பண்ணுவாங்க குழந்தைங்க. ஸோ அதனால் இதை ஸ்பெஷலாக சொல்லிக் கொடுங்க. ஸோ இந்த இடத்துல வந்து ஸ்லாண்டிங்காக போய் வரணும், ஸ்லாண்டிங்காக போயிட்டு ஈயும் அது மாதிரி தான் ஸ்லாண்டிங்காக போய் இப்படி வரணும்.
ஸ்லாண்டிங்காக போயிட்டு வரணும். ஸோ ஸ்லாண்டிங்காக போயிட்டு வரணும். ஸோ இதெல்லாமே இம்பார்ட்டன்ட். இது கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக சொல்லி புரிய வைங்க. இது கொஞ்சம் ஈஸியாக போட்டுருவாங்க, இது கொஞ்சம் தப்பு பண்ணுவாங்க. ஸோ இதை வந்து நம்ம எப்படி போடணும் அந்த மாதிரி கொஞ்சம் ஸ்பெஷலாக சொல்லி கொடுக்கணும். ஸோ ஸ்லாண்டிங்காக போயிட்டு வரணும். சி ஸ்லாண்டிங்காக போகணும், அப்புறம் அப் டவுன், இது அப்படியே போடணும். ஓகே, ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. And then coming to key, இது வந்து இப்படி போடுறது ராங். ஸோ இப்படியே சொல்லிச்சிட்டோம் மேலேயே. ஸோ இது ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஸ்லாண்டிங்காக போகணுன்னு. இதில் வந்து இப்படி பண்ணாலும் தப்பு கிடையாது. ஓகே, ஏன்னா இவங்க சொல்லிக்க தான் போகிறாங்க, அதனால் ஓகே அது ஆட்டோமேட்டிக்காக இப்படி போயிடும். அடுத்தது எப்படி போட்டாலும் கரெக்டு தான். ஸோ இங்கிலீஷில் தான் நம்மளுக்கு கனெக்டிவ் லெட்டர்ஸ், கனெக்டிவ் இதெல்லாம் போகும். இதில் அந்த மாதிரி கனெக்டிவ் இது எதுவுமே இல்லை. ஸோ நீங்கள் இதை பொறுமையாக இத்தனை எழுத்துமே பொறுமையாக சொல்லிக் கொடுத்து பர்ஃபெக்டாக வர வரைக்கும் அவங்களுக்கு வந்து நல்லா ட்ரைனிங் கொடுங்க. இதில் குழந்தைங்க வந்து இந்த ஸ்ட்ரோக்ஸ் எல்லாம் கரெக்டாக போட்டு கரெக்டாக எழுதிட்டாங்கன்னா அழகாக முத்து முத்தாக இருக்கும். ஹேண்ட் ரைட்டிங் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் 2 லைன் நோட்டில் எழுதினாங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ பர்ஃபெக்டாக அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. கண்டிப்பாக இது 2 மந்த்ஸ்க்கு மேலே அவங்க கற்றுக்கிறதுக்கு கண்டிப்பாக குழந்தைங்க, because இதில் வந்து நிறைய லெட்டர்ஸ் இருக்குது. பூ வந்து இப்படி போடுறது வேண்டாம், நல்லா க்ளோஸ் பண்ணட்டும். இதில் பார்த்தீங்கன்னா மூ, இதெல்லாமே கொஞ்சம் ஈஸி தான். சூ பாருங்கள், இதில் ஸ்பெஷல் வந்து சூ இப்படி போயிட்டு இப்படி வரும். ஸோ இதில் வந்து சூ இப்படி போயிட்டு இப்படி பண்ணனா ராங். இதில் வந்து சூ இம்பார்ட்டண்ட், இப்படி போட்டு இதிலேருந்து வரும் சூ. ஸோ இந்த மாதிரி கற்றுக் கொடுங்க, இது வேண்டாம். மூ பாருங்கள், அடுத்தது யூ, அடுத்தது ரூ. இந்த மாதிரி சொல்லி கொடுத்தீங்கன்னா ஃப்யூச்சரில் அவங்க வந்து அட்லீஸ்ட் இங்கேயாவது ஸ்டாப் பண்ணுவாங்க. நம்ம இப்போயே ஃபஸ்ட்டே நம்ம ரூவை வந்து இப்படி சொல்லி கொடுத்துட்டோம்னா அவங்க இங்கேயே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதுக்காக தான் நம்ம ஃபுல் ரவுண்ட் அடிச்சு இங்கே நிறுத்த வைக்கிறோம். ஓகே, லூ. ஸோ அடுத்தது நூ.
ஸோ இதெல்லாம் வந்து ஃபுல்லாக போடட்டும், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். Because புக்கில் இந்த மாதிரி ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி போட என்கரேஜ் பண்ண வேண்டாம். ஸோ இதுவுமே ஃபுல்லாக போடட்டும். ஸோ இந்த தூவுமே அது மாதிரி தான், தூணு எல்லாமே அப்படி தான். ஸோ இதே புக்கில் இருக்க மாதிரியே சொல்லிக் கொடுங்க, இதே மாதிரி போடட்டும். அடுத்தது வந்து கூ பாருங்கள், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம். ஸோ இது நீங்கள் அந்த இது நம்ம அந்த எக்ஸசைஸ் கொடுத்தீங்கன்னா இது ஈஸியாக அவங்க போட்டுருவாங்க. ஸோ நம்ம இந்த எக்ஸசைஸ் கொடுத்தல இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா இப்படி போட்டு இப்படி ஈஸியாக போட்டுருவாங்க. அடுத்தது வந்து இதில் வந்து மூ பாருங்கள், இதில் பாதி இப்படி இந்த மாதிரி போட்டுட்டு கூட அவங்க இப்படி பண்ணிக்கலாம். தைரியமாக சொல்லிக் கொடுங்க. அதே மாதிரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகாதீங்க, ஸ்டெப் ஸ்டெப்பாக கற்றுக்கட்டும் குழந்தைங்க. ஸோ இது கண்டிப்பாக 3 மாதத்துக்கு மேலே நீங்கள் வந்து ஸோ கண்டிப்பாக அவங்க படிக்கிறதுக்கு அவங்க இதை கற்றுக்கிறதுக்கு 3 மாதத்துக்கு மேலே ஆகும். ஸோ பொறுமையாக சொல்லிக் கொடுங்க, பர்ஃபெக்டாக சொல்லிக் கொடுங்க. இது பாருங்கள், கே வந்து சின்ன சர்க்கிள் மேலே போகும், அந்த லைனுக்கு மேலே போகும். அடுத்தது வந்து இது நார்மல் தான். அடுத்தது இது வந்து ஒரு ரவுண்ட் மேலே, ஒரு ரவுண்டிங், இது சின்னதாக இருக்கும். ஸோ இது இப்படி. அடுத்தது கை பாருங்கள், ஒன்று சின்னது இப்படி இருக்கும். ஸோ இது இப்படி. அடுத்தது கரெக்ட், கண்டிப்பாக இது இம்பார்ட்டன்ட், இது எக்ஸ்ட்ரா இது வரணும், அந்த கிரீடம் வரணும். அடுத்தது ஸோ எல்லா ரவுண்டுமே சின்னதாகவே போட சொல்லுங்கள். இந்த நடு ரவுண்டு பெருசாக வரதுனால இதெல்லாமே சின்னதாகவே போடட்டும். ஓகே, இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், இது ஒரு வாட்டி வந்துச்சுன்னா போதும், இது ஒரு வாட்டி வந்துச்சுன்னா போதும், இது ஒரு வாட்டி வந்துச்சுன்னா போதும். ஃபுல்லாக நீங்கள் வந்து அந்த லெட்டர்ஸை எழுதி கொடுத்துருங்க. அந்த காங்கா சானியா அது கே ஞே சே ஃபுல்லாக எழுதி கொடுத்துருங்க. அடுத்தது வந்து இது முடிச்ச உடனே 2 லெட்டர்ஸ் வேர்ட், அதை நான் உங்களுக்கு ஃபோட்டோவில் அனுப்புகிறேன் உங்களுக்கு. ஓகே, இதுக்கப்புறம் என்ன கொடுக்குறதுன்றது 2 letter word, 3 letter word, 4 letter word, 5 letter word, then sentence, அதுக்கப்புறம் ஒரு ஆன்சர் the following அந்த மாதிரி. ஓகே, ஸோ நிறைய ஸ்ட்ரோக்ஸ் கொடுங்க, நிறைய ஸ்ட்ரோக்ஸ்னும் பொறுமையாக எழுதட்டும். தமிழ் வந்து பொறுமையாக எழுதட்டும். ஸோ அதனால் வந்து அர்ஜென்ட் பண்ணாதீங்க. அழகாக நீட்டாக 2 லைன்ஸ் தவிர வேறு எங்கேயுமே போடாது. உங்களுக்கு எல்லாமே நான் சொல்லியிருக்கேன், எது எதெல்லாம் லைன்ஸ்குள்ள வரும், எது எதெல்லாம் இது வரும்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ அதே மாதிரி எழுதுங்க. Okay, so thank you so much.